ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, பசங்களோட ரூமை க்ளீன் பண்ணிகிட்டே நாளைக்கு வரக்கூடிய முக்கியமான அற்புதமான ஒரு நாள் காரடையான் நோன்பு, பெண்கள் இருக்கக்கூடிய விரதம், இதோட சிறப்புகள், இது வந்து எப்படி இந்த காரடையான் நோன்பு யார் யாருக்காக வச்சது அப்படின்ற எல்லா விதமான விளக்கங்களும், அதற் அந்த விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்ற எல்லா விளக்கங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எங்கள் வீட்டில் தான் இப்படி நடக்குமா, இல்லை எல்லார் வீட்லேயும் இப்படி தானா அப்படின்றது தெரியலை. ஏன்னா உட்காந்து படிப்பாங்க, புக்கு, பென்னு, பென்சில் எல்லாமே அப்படியே பெட்டில் போட்டுட்டு அப்படியே வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடுறது. பெட்டை க்ளீன் பண்ணும்போது பார்த்தா பெட்டில் கேர் பின்னு, ரப்பர் பேண்டு, கிளிப்பு எல்லாமே இருக்குது. டெய்லி வந்து இதே வேலை தான். அவங்க போட்டுட்டு போகிறது, நம்ம பறக்கி பறக்கி வைக்கிறது, க்ளீன் பண்ணுறது, இப்படியே வேலை. இந்த வாரம் வந்து க்ரீன் கலர் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த பிங்க் கலர் போட்டு டூ வீக்ஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து க்ரீன் கலர் பெட்ஷீட்டு, ஸ்க்ரீனு எல்லாமே வந்து க்ரீன் கலராக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி விட்டுட்ருக்கேன். இன்றைக்கி பௌர்ணமி, அதுவும் குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை இல்லைங்களா? வியாழக்கிழமை எப்பயுமே வந்து குபேரருக்கு உகந்த நாள். குரு குருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, குருவுக்கும் உகந்த நாள். குபேரருக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை பௌர்ணமி வர்றதுனால இதை வந்து குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் ரொம்பவுமே ஸ்பெஷலுங்க. அதாவது நிறைஞ்ச நிலா பௌர்ணமி இருக்கும்போது நம்மளுக்கு லட்சுமி குபேர பூஜை வீட்டில் பண்ணும்போது எப்பயுமே வந்து வியாழக்கிழமை வந்து நம்ம சின்னதாக வீட்டில் குபேர பூஜை வாரம் வாரம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. இல்லை வாரம் வாரம் பண்ண முடியல அப்படின்னா மந்த்லி ஒரு நாளாவது வந்து நம்ம லட்சுமி குபேர பூஜை வந்து வீட்டில் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. பெருசாக பண்ணுவாங்கல்ல, அந்த தீபாவளிக்கு முன்னாடி நாள் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை எப்பயுமே பண்ணுவோம். அது பெரிய லெவலுக்கு நம்ம பண்ணுவோம். ஆனால் வாரம் வாரம் இல்லாட்டி மாதம் ஒரு வாட்டி பண்ணும்போது வியாழக்கிழமைகளில் நம்ம பண்ணும்போது ரொம்பவுமே சிறப்பு. இன்றைக்கி நம்ம வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் வீடு ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் நாளைக்கு காரடையான் நோன்பு வருது. சாவித்திரி தேவி இருந்த விரதம் தான் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரதம் இருக்கோம். இது இதோட வரலாறு என்ன அப்படின்னா, சத்தியவான் சத்தியவான் சாவித்திரி, இந்த வரலாறு கண்டிப்பாக நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தன்னோட கணவரான சத்தியவான் உயிரை யமன்கிட்ட இருந்தே வந்து திரும்ப வாங்கி கொண்டுட்டு வந்த சாவித்திரி தேவி இருந்த விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு. இதை வந்து கௌரி விரதம், கௌரி நோன்பு, காரடையான் நோன்பு, காமாட்சி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரதத்துக்கு நிறைய பேர் இருக்கு. சத்தியவான் சாவித்திரி சாவித்திரி வந்து சத்தியவானை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
கால சூழ்நிலை கர்மவினையின் காரணமாக கொஞ்ச நாள் அவங்க வன வனத்தில், அதாவது காட்டுல வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. சாவித்திரி வந்து அம்பிகை வழிபாடு அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அம்பிகைக்காக விரதங்கள் இருக்கக்கூடியவங்க. ஒரு நாள் சத்தியவானோட உயிரை எடுக்க யமன் வந்திருக்காரு. யமன் வந்து யாரு கண்ணுக்குமே தெரிய மாட்டாங்க. ஆனா சாவித்திரி தேவியோட கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க சக்தி தேவியோட வழிபாட்டுல அதிகமா ஆழமா இருந்ததால அவங்களுக்கு காலன் வந் வர்றது கூட நல்லா தெரிய தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. அப்ப தன்னோட கணவனை எடுத்துட்டு போன யமனை நோக்கி பின்னாடியே போறாங்க. தன்னோட கணவனோட உயிரை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா யமன் சொல்றாரு, நான் வந்து உயிரை எடுக்க தான் என்னால முடியும், உயிரை திரும்ப என்னால கொடுக்க முடியாது, நீங்க போயிருங்க, என்ன பின்தொடராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சாவித்திரி தேவி கேட்கவே இல்லை. யமதர்மனை பின்னாடி தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. யமலோகத்தோட வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு யமதர்மன், தாயே, உயிரோடு உடலோடு யாரும் இதுவரையும் இங்க வரையும் வந்தது கிடையாது. நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா கடவுளோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கு. உங்களோட கணவரோட உயிரை திரும்ப கேட்காம வேற ஏதாவது நீங்க கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு யமதர்மன். சாவித்திரி தேவி என்ன பண்றாங்க அப்படின்னா மூன்று வரங்கள் கேட்குறாங்க. மொத வரம் என்ன அப்படின்னா, தன்னோட மாமனார் மாமியாருக்கு கண்கள் நல்லா தெரியணும், அவங்க கண் தெரியாதவங்க, அவங்களுக்கு கண் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ததாஸ்து சொல்றாரு. ததாஸ்து மீன்ஸ் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இரண்டாவது வரமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இழந்த எங்களோட ராஜ்யமும் எல்லாமே வந்து எங்களுக்கு திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி ததாஸ்து சொல்றாரு, திரும்ப கொடுத்துட்டாரு. மூன்றாவது வரமா சாவித்திரி தேவி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் குழந்தைகளோட ரொம்பவுமே சந்தோஷமா என்னோட ராஜ்யத்தை ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கும் வந்து அவங்க அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் யோசிக்காம உள்ள போகணும், யமலோகத்துக்கு உள்ள சீக்கிரமா போகணும் அப்படின்ற காரணத்துக்காக ததாஸ்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு உள்ள போறாரு. ஆனா வந்து சாவித்திரி தேவி விடலை. நான் கேட்ட இரண்டு வரங்கள் மூன்று வரங்கள் கேட்டேன், அதுல ரெண்டு கொடுத்துட்டீங்க, இன்னொன்னு நீங்க கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சாவித்திரி தேவி. அதுக்கு யமதர்மன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க மூணு கேட்டீங்க, மூணுமே நான் கொடுத்துட்டேன்ல அப்படின்னோடனே மூன்றாவது வரத்துல நான் குழந்தைகளோட என்னோட ராஜ்யத்தை ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்னோட கணவரை நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா நான் எப்படி குழந்தைக்கு தாயாகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பதான் வந்துட்டு யமதர்மன் யோசிக்கிறாங்க, நம்ம தவறா வந்து வரம் கொடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வரம் கொடுத்ததை திரும்ப பெற முடியாது இல்லைங்களா? அதனால சத்தியவானோட உயிரை திரும்ப கொடுத்துட்டதா சொல்லப்படுது. அவங்க இருந்த விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு. இந்த விரதம் நம்ம இருக்கும்போது நம்ம தீர்க்க சுமங்கலியாகவும் கணவன் மனைவிக்குள்ள இடையில எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகி அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே இது கல்யாணம் ஆகாத பெண்கள் விரதம் இருக்கும் பொழுது நல்ல கணவர், அன்பான கணவர் கிடைப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த அற்புதமான நாள் என்னைக்கு வருது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை தாங்க வருது. இந்த விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னா காலையிலேயே எழுந்து நம்ம குளிச்சுட்டு விளக்கேற்றி அம்பிகையை மனதார நினச்சி வழிபட்டுக்கலாம். காலையில் நம்ம விரதம் இருந்து நோன்பு கயிறு கட்டணும் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு ஐம்பது வரையும் நல்ல நேரம் இருக்குது. அந் அந்த நேரத்துலையும் பூஜை பண்ணிக்கலாம். அதை தவற விட்டு விட்டவங்க ஒம்போதரையிலேருந்து பத்து இருபது வரையும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்துலையும் வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்டு நோன்பு கயிறு கையில் கட்டிக்கலாம். நிறையா பேர் இந்த நாளில் தாலி சரடு மாற்றுவாங்க. அதுக்கான டைம் என்ன அப்படின்னா காலையில் ஏழு மணிலேருந்து ஏழு இருபதுக்குள்ளே மாற்றிக்கலாம். அதே இது காலையில் ஒம்பது முப்பதுலேருந்து பத்தே கால் வரையும் கூட நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கலாம். இந்த ரெண்டு டைமுக்குள்ளே நீங்கள் எந்த டைம்லனாலும் மாற்றிக்கலாம். இந்த அதி அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. எளிமையான விரதம், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த விரதம். கண்டிப்பாக இந்த விரதத்தை இருந்து சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் கூடயும் நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இந்த விரதம் இருந்து சகல சௌபாகியத்தையும் பெறட்டும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் வந்துட்டு அந்த சாமி பூஜை ரூம் அந்த டோரு அப்புறம் வந்து ஆணையெல்லாம் க்ளீன் பண்ணுறது காமிச்சிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் வந்து இந்த ஆணையெல்லாம் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அது சிஸ்டர் நம்ம இருக்கிற ஏரியாவில் தான், அதாவது பெங்களூரில் ஹெச்எஸ்ஆர் லேஅவுட்டில் இந்த மாதிரி நிறைய வந்து மண்பாண்டங்கள் செய்து விற்கிற கடைகள் இருக்குது. அங்கே தான் நான் வாங்கினேன். ரெண்டு ஆணை வந்து ஆயிரத்தி முந்நூறுபாய்க்குன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஓகே, இதோட வீடியோவை முடிச்சிருக்கலாம். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.